குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நம்ம Sakthi Peedam வாயிலாக இந்த குரு பெயர்ச்சி வக்ர பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. நல்லா இருக்கீங்களா? நம்ம Sakthi Peedam வாயிலாக ஆய்வு பதிவுகளை நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஒரு புது ஆய்வு பதிவு நிறைய நேயர்கள் கேட்டீங்க. இன்றைய பதிவில் நம்ம மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு பத்தரைக்கு வக்ர நிலையில போறாரு குரு பகவான் கடகராசியில. இது வந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள், சரிங்களா? ஸோ இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுதுன்றதை பார்த்துருவோம். முதல்ல குரு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வக்ரமானுச்சுன்னா என்ன பார்க்கணுன்னா, குரு தாங்க சுபத்துவமான கிரகம். நம்ம பன்னெண்டு ராசிகளையும் இரு ஒன்பது ஒன்பது கிரகங்களையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு தான் இருக்கலே சுபத்துவமான கிரகம். நூறு சதவீதம் சுபத்துவ கிரகம் குரு. அப்படிப்பட்ட குரு நம்ம குடும்பத்தில் எந்த நல்ல விஷயங்கள் நடக்கணும்னாலும், வேலை வாய்ப்பு, தொழில், ஒரு கிரகப்பிரவேசம், சீமந்தம், பிள்ளை குட்டி பெக்கிறது, கல்யாணம் நிச்சயம், இப்படி எந்த நல்ல விஷயங்களுக்கும் முகூர்த்தம் பார்க்கணும்னா முதல்ல குருவினுடைய அமைப்பை வைத்து தான் பார்ப்பாங்க. முகூர்த்த லக்னத்திற்கு சஷ்டாஷ்டமமாகவோ விரயஸ்தானங்களிலேயோ குரு மறைஞ்சிருந்தா அது வந்து சிறப்பான ஒரு முகூர்த்தமாக இருக்காது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் குரு பகவான் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அவர் ஆசீர்வாதம் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் நடக்காது. அப்படிப்பட்ட குரு வக்ரமானா என்ன பலன் அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல ஒரு கிரகத்தினுடைய வக்ரம் அப்படின்றது அந்த கிரகத்தினுடைய இயல்பான தன்மையை சற்று மாற்றி கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு மேஷராசி லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதியான தனுசுக்கு அதிபதியாக வர்றாரு, பாக்கிய அதிபதி. அதுபோல விரயஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வர்றாரு. ஸோ குரு யாரு? குரு வந்து ரொம்ப ஆன்மீகமான, ரொம்ப நேர்மையான, தர்ம நியாயத்தை பார்த்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரகம். எல்லாருக்கும் நல்லது நினை, தனக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கு கூட நல்லது நினைக்கும் தன்மை உள்ள கிரகம் குரு. அப்படிப்பட்ட குரு வக்கரம் ஆகும்போது என்ன ஆகும்னா, சாதாரண கதியிலே குரு வந்து நான் உங்களுக்கு கடகராசியில் இருந்தான்னு வச்சுங்களேன், ரொம்ப வந்துட்டு ஒரு நிதானத்தோட, நேர்மையோட, சரியான முறையில் பொறுமையாக ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருன்னு வச்சுங்க, ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருன்னு வச்சுங்க. வக்கரமாக இருக்கிற இந்த டைம் திடீர்னு கொடுத்துருவாரு. அதாவது இப்படி ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இப்படிதான் ஒருத்தங்களை மீட் பண்ணியிருப்போம், இப்படிலாம் ஒரு வாய்ப்பு வந்து இதெல்லாம் நம்ம தொழில் பண்ணுவோம்லாம் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தானாகவே ஏற்படுத்தி அந்த வாய்ப்பு உங்களுக்கு வெற்றிகரமானதாகவும் மாற்றி அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறது குருவினுடைய ஸ்பெஷாலிட்டி. எப்போ? வக்ர நிலையில் இருக்கும்போது.
அதே மாதிரி இவர் பாக்கியஸ்தான அதிபதியாக வர்றதுனால அப்பா நீண்ட தூர பிரயாணங்கள், ஃபாரின் டிராவல் ட்ரிப்ஸு, தர்ம காரியங்கள், கோயில் சம்பந்தமான வேலைகள், நல்ல குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல திடீர் மாற்றத்தை, திடீர் ஒரு பாசிட்டிவ் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்பாவுக்கு ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வேலையில் ஒரு ப்ரொமோஷன், அப்பாவுக்கு உங்களுக்கு இருந்த சண்டை முடிஞ்சு ஒரு ஒரு நல்ல ஒரு நிலை. அதே போல் foreign trips, foreign travel company மூலமாக நீண்ட தூர பிரயாணங்கள் மூலமாக தொழில் வளர்ச்சி, லாபம், புது ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டரு, கோயிலில் திடீர்னு உங்களை உங்கள் ஊர் கோயிலில் வந்துட்டு தர்மகர்த்தாவோ ட்ரஸ்டியாவோ போடுறது, அதன் மூலமாக கோயில் பணத்தை வச்சு சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. பொது பொது வெளியில் உங்கள் ஜாதி சமூகம் சார்ந்த இடங்கள்லையோ அல்லது உங்கள் தொழில் வேலை பார்க்கக்கூடிய இடம் சார்ந்த இடங்கள்லையோ ட்ரஸ்ட், இந்த மாதிரி சேவை நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, அது மூலமாக சில நல்ல காரியங்கள் ஏழை எளிய மக்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் செய்யறது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு திடீர்னு ஏற்படும். ரொம்ப காலம் பண்ணி யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன், இப்போ தான் கிடைச்சது, அது இல்லை, திடீர்னு. சரி, அதே போல் குரு பன்னிரெண்டுக்கு அதிபதி, பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? செலவு கொடுப்பார். இவரும் வெளிநாடு டிராவலை கொடுக்கும், கடல் கடந்து போகக்கூடிய டிராவலை கொடுப்பார். நீண்ட தூர பிரயாணம், ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி. அப்படிப்பட்ட குரு விரையாதிபதி, நல்ல தூக்கத்தை கொடுக்குறவர், கட்டில் சுகம், அதாவது தூக்கம், தாம்பத்திய வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். வெளிநாடு அல்லது வேற்று மொழி, வேற்று மதம் பேச, வேற்று சமூகத்தை சார்ந்த நபர்கள் மூலமாக ஒரு தொழில் வாய்ப்பையோ ஒரு நன்மையோ கொடுக்கறது. எல்லை, அதாவது இப்போ இராணுவத்தில் நீண்ட தூரம் எல்லையில் போய் பணி செய்யறது, இந்த மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் வந்துட்டு அது பொது உலகத்திலிருந்து சற்று தள்ளி, சொந்த பந்தம் இருக்கிறாங்க, ஃபாரின் போனால் தள்ளி இருக்கணும்ல, பார்டரில் போய் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா தள்ளி போகணும்ல, அந்த மாதிரி அமைப்புகளை பனிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம், ஆன்மீக நாட்டம், குடும்பத்தில் நல்ல செலவுகள், சுப செலவு, இதெல்லாம் கொடுக்குறவர். அப்படிப்பட்ட குரு நாலில் வக்கரமாக இருக்கும்போது என்ன ஆகும்? திடீர்னு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், அதுக்கான செலவு. அம்மா வழி உறவுகளுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செஞ்சு, அல்லது அம்மா வீட்டுக்கு ஒரு வீடு கட்டுறது, மராமத்து பண்ணுறது, அம்மா குடியிருக்கிற இடத்துல அதை வந்து எடுத்து பண்ணுறது, அதுக்கு ஒரு செலவு. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக ஒரு சின்ன செலவு, ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கறது, இந்த மாதிரி செலவுகள், சுப செலவு, நல்ல செலவு, இதெல்லாம் கெட்ட செலவு கிடையாது. அம்மாவுக்கு செய்கிறத விட வேற என்ன வேலை இல்லையா? அந்த மாதிரி நல்ல செலவு. அப்போ அந்த செலவு பண்ணிட்டீங்கன்னா அம்மா இன்னும் நீண்ட காலம் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளை வந்துட்டு உங்களுக்கு இந்த குருவினுடைய வக்கர பலனில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் நான் முதலே சொன்ன மாதிரி கடல் சார்ந்த பிரயாணங்கள், கடற்கரை சார்ந்த ஊர்களுக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதோ, ஷிப்பில் ட்ராவல் பண்ணுறதோ, அல்லது ஃபாரினுக்கு ஃப்ளைட்டில் கடல் கடந்து போகக்கூடிய ஊருக்கு போகிறதோ, அந்த மாதிரியான அமைப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் இத்தனை நல்ல விஷயங்கள் இந்த குருவினுடைய வக்கர பயிற்சி மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இருக்க போகுது. கல்வியில் முன்னேற்றம், திடீர்னு சூப்பராக படிப்பு வரும். ரொம்ப சுமாராக படிச்சுட்டு இருந்தவங்க கூட நல்லா படிப்பாங்க. வீடு வாகனம் வாங்குறது விற்கிறது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புது ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, ஆரோக்கியத்தில் ஒரு புது முன்னேற்றம், முயற்சி. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் குரு உச்சமாக இருக்கார், ஆனால் வக்கரமாகி உச்சமாகறாரு, அதனால நீச்ச பலன் தருவார். கிடையாது, கவலைப்படாதீங்க. உச்ச குருவை விட சற்று குறைவான பலம் பலன்களை கொடுப்பாரு. ஆனால் நீச்ச குருவோட பலன்லாம் கொடுக்க மாட்டாரு, பயந்துக்காதீங்க. திடீர்னு வீடு விற்று காசு கையில் வரும், பொருளாதாரம் ஒரு ஒரு கேஷ், ஒரு லம்ப் அமௌண்ட். அதே போல் கடை வைக்கிறது, stationery, books, toys, furniture, kitchen சார்ந்த பொருட்கள், இந்த மாதிரி சார்ந்த கடைகள், ஒரு ஸ்டோர் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கவங்களுக்கு திடீர் முன்னேற்றம், நல்ல முயற்சி, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி சிவில் இன்ஜினியரிங், இந்த மாதிரி துறைகள். பள்ளி கல்லூரிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. புது ப்ரமோஷன், புது வேலை மாற்றம், அது கூட ப்ரமோஷன் அந்த மாதிரி வரும். பாக்கியாதிபதியும் விரையாதிபதியாகவும் வரக்கூடிய குரு நான்காம் இடத்தில் உச்ச வக்கரம் அடைந்திருக்கிறாரு. நிச்சயமாக எதிர்பாராத திடீர் பண வரவும், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், நிம்மதி, சந்தோஷம், வீட்டில் இருக்கவங்களுக்கு ஆரோக்கிய நல்ல விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்து பிரச்சனைகள் தீர்ந்து போகிறது, வண்டி வாகன ஆடை அணிகலன் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள், இதெல்லாம் இந்த குரு தரப்போறாரு. நல்ல அருமையான காலகட்டம். வக்ர குருவின் பலனை முழுமையாக பெற பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள் மகான்கள் சமாதி அடைந்திருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கோ அல்லது குருமார்கள் வழிபட்ட சித்தர்கள் வழிபட்ட ஆலயங்களுக்கோ சென்று வழிபடும் போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். மேஷராசி நேயர்கள் குருவாயூர் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சுவாமிமலை, அதுவும் ரொம்ப சிறப்பு. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி அவரை போய் பார்த்து கும்பிட்டோம். சரியா?
திருச்செந்தூர் தான் சொல்லணும்னு நினச்சேன். திருச்செந்தூர் ரொம்ப மோசமாக இருக்குது, மக்கள் கூட்டம் சமாளிக்க முடியல, அங்கே பல பிரச்சனைகள். அதனால் நெகட்டிவாக சொல்லணுன்றது இல்லை, பட் அது வந்து என்னன்னு தெரியல. பரிகாரம் அப்படின்றதுனால மக்கள் நிறைய போகிறாங்களா என்ன, இல்லை என்ன கோயில் சின்னதாக இருக்கனால இடம் பத்தலையான்னு தெரியல. அங்கே ஒரு ஆன்மீக அனுபவம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூட்டமெல்லாம் இல்லாத நாளில் வேணால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. வீக்கெண்ட்ஸ்லேயோ ஒரு விசேஷ நாட்கள்லையோ திருச்செந்தூர் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ மற்ற முருக ஆலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த காலகட்டங்களில் யாருக்காவது கல்விக்கு உதவி செய்கிறது இன்னும் சூப்பர் தாந்திரிக பரிகாரமாக இருக்கும், சரிங்களா? சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வருது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி. இந்த பதிவு முழுமையாக பார்த்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வெளியே போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.